ஆ, happy birthday. எந்த கை கொடுக்கணும்? ஒரு கை தான். நீ எந்த கை கொடுக்கணும்? அந்த கை கொடுக்கணும்.
Happy birthday, Magizhini.
ஆ ஆ okay. Next சாகித்துக்கு போ. கை கொடு. சாகித், கை கொடு.
Happy birthday.
ம், ஹாப்பி பர்த்டே சொல்லு. ஆ, ஹேட் பண்ணு. மகிழனி, கட்டிப்பிடி. ஆ, ஓகே. அடுத்தது கபாஷினி கிட்ட போ. ம், ஆ, எந்த கை சொல்ல?
Happy birthday, Magizhini.
எந்த கை?
Happy birthday, Magizhini.
ம், ஓகே, குட். ஆ, கிருத்திகா, அது மாதிரி
இது கையில கொடுக்கணும், இது கையில.
அந்த கை, அந்த கை.
Happy birthday.
ம், ஹட் பண்ணு.
Happy birthday.
ம், வெரி குட். அடுத்தது சாய், கை கொடுடா. ஹாப்பி பர்த்டே சொல்லு. சத்தமாக சொல்லுங்க. ஆ, அடுத்தது ஹட் பண்ணு. ஆ, குட். நெக்ஸ்ட்டு கார்த்திஷா. ஆ, அது வெரி குட். ஆ, அடுத்தது கனோ.
Happy birthday.
பரவாயில்லையே, ஒருத்தர் சொன்னா எல்லாம் சொல்லுது.
ம், ஆமாம், செய்வாங்க. ஆ, நெக்ஸ்ட்டு கயரா கொடு. ம், குட். இடியான், இடியானு பண்ணு.
சாகிராமா இவங்களுக்கு கூட சாகிராமா கூட காசு போட்டுட்டாங்க.
போட்டாங்களா? ம் ம் குட். ஆ, அடுத்தது துரிகன். ஆ, ஓகே. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பவிஷ்கா பாரு. பவிஷ்கா பக்கத்தில் இருக்கா பாரு. ஆ ஆ, கட்டிப்பிடி. ஆளு மூஞ்சி அழுதுன்னே கட்டிப்பிடிக்குது. Very good. ஆ, okay. ஆ, இங்கே வா. ஓகே.
ஓகே.
மகிழ மகிழனியோட gift. Okay, happy birthday gift என்னது?
Happy birthday, Magizhini.
Barfi. Thank you very much எல்லாம் சொல்லு.
Thank you very much.
ம், குட், வெரி குட்.